இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுகள், குடியேற்ற வீடுகள் கிடக்கு பாருங்க. எல்லாமே ஒரே மாதிரி கட்டி இந்தா பாதாவே மாறிட்டு இந்தா இதெல்லாம் முந்தி நல்ல வீடுகளாக இருந்திருக்கும். இப்போ தான் கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. நல்லா இருக்கக்கூடிய வீடு தான், திருத்தி போட்டு வடிவாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் எல்லாம் கைவிட்டாச்சு. இதில் எல்லாம் இருக்கும். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆமின்ற கண்ட்ரோலில் தான் இருக்குது. இஞ்சால இருக்கிற இடம் எல்லாம் இந்த வேலியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இடமெல்லாம் பார்த்தீங்களா எப்படி வாழை தோட்டத்தை சொன்னேன், அந்த தோட்டம் செய்யணும் வந்துட்டு உள்ளே பார்த்தீங்களே வாழை தோட்டம் நடந்து கொண்டிருக்கு. உள்ளே எல்லாம் நீட்டான இடம் தானே, அதாவது ஒரு அழகாக இருக்குது இடம். சொல்லப்போனால் நல்ல வடிவாக வச்சிருக்கேன் விட. நான் சொன்னேன் மழை காலங்களில் வர தண்ணி எல்லாம் எங்கே நிற்க மாட்டேன் சொல்லியில் வேற. ஆமாம், ஐயோ ஓ இது போட்ட உள்ளே எல்லாம் ஹோட்டல் மாதிரி தான் செட்டிங்கில் கிடக்குது.
போட்டிருக்காங்க.
வாகனத்தை பார்த்தீங்களே, ஆமீன் ஏதோ ஒரு வாகனம் தான், ஆனால் பேர் வடிவா தெரியல. உள்ளே விட்டுக்கிட்ட என்ன உள்ளே எல்லாம் நீட்டான இடம் தானே. எத்தனை வீடு ஒரு ஏர்போர்ட் கண்ட்ரோலுக்கு கிடக்குன்னு பார்த்தீங்க. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சரியாக பண்டத்தரிப்பு விழான்ல நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சன்னதி முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அதுக்காக வந்து சன்னதி முருகன் கோயில் வீடியோ வராது, அது பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும். சன்னதி முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போகிறதுக்காக தெல்லிப்பளை மற்றது கேகேஸ் அப்படி கொஞ்சம் இடங்கள் தாண்டி போவோம் தானே, அந்த ரோட்டில் என்னென்ன அழகிய இடங்கள் இருக்குன்னு தான் காட்ட போகிறேன். அதாவது ரோட் வியூன்னு சொல்லலாம். அப்போ அதை தான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோவாக காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக விளான் பிள்ளையார் கோயிலில் இருந்து வலப்பக்கத்தால் தான் போக போகிறோம். அதாவது இதில் போய்க்க பார்த்தீங்கன்னா அளவெட்டி, மற்றது பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை, கேகேஸ், இடைக்க நிறைய ஊர்கள் வருது. அந்த ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருக்கும், பார்க்கவே ஒரு வடிவான ஊராக தான் இருக்கும். அதை தான் இன்றைக்கு இப்போ காட்டிக்கொண்டு போய் போகிறேன். இப்போ சரியாக விளான் சந்தியிலேருந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நேராக போனால் இளவாலைக்கு போகிறது. நாங்கள் வலது பக்கம் திரும்பி போனோம்னா இதுதான் கேகேஸ் போகிற பாதை, அதாவது தெல்லிப்பளை போய் கேகேஸ் போகிற பாதை. உண்மையிலேயே இந்த அளவெட்டி என்ற இடம் பார்த்தீங்கன்னா என்னென்று சொல்கிறதுண்டா திராட்சை பழம், அதாவது கிரேப்ஸ் தோட்டத்துக்கு ஃபேமஸான இடம். இங்கே வந்து நிறைய தோட்டம் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் தான் செஞ்சு கொண்டிருப்பினோம். அவ்வளோத்துக்கு ஃபேமஸான இடம் அளவெட்டி. யாழ்ப்பாணத்திலேயே அளவெட்டியில் தான் நிறைய கிரேப்ஸ் தோட்டம் செய்கிறவ. மூடி இருக்கிறதால தெரியாமல் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரிய பழ தோட்டம் தான். இந்த இதுக்குள்ளால போனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீரி மலைக்கு திரும்பி போகிற பாதை. இந்த இடத்துக்கு என்ன நேராக போகிறது தான் பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளைக்கு போகிற பாதை. பார்த்தீங்கன்னா இவ்விடத்துல தான் பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி இருக்குது. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது, இஞ்சியோ பின்னுக்கோ தெரியல. இந்த இதான் பார்த்தீங்கன்னா தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரி. எவ்வளோ ஒரு வடிவான பள்ளிக்கூடம் பார்த்தீங்களே. இன்றைக்கு ஏதோ நிகழ்ச்சி நடக்குது போல.
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக தெல்லிப்பளை சந்திக்கு கிட்ட வந்துட்டோம். இது வந்து தெல்லிப்பளை யூனியன் காலேஜ். இந்த சைடு இடது பக்கம் இருக்கிற இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் வீடு ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஃபுல் ஒரு சின்ன வீடு தான், கணக்கான வீடானா தோட்டம் ஃபுல்லாக முன்னுக்கு தோட்டம் செய்துங்க. என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களே. இந்தியாவில் இருக்கிறது தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தால் போனால் தான் போகலாம். ஏன்னா நேராக போவோம், இதால் போவோமோ? நாங்கள் நேராக போவோம்.
நேரா
நேராக போனால் தான் அந்த பழைய கட்டிடங்கள், அந்த அதாவது இடிஞ்ச கட்டடங்கள் எல்லாம் இருக்குது. அந்த சண்டை காலத்தில் இடிஞ்ச கட்டிடங்கள் எல்லாம் நேராக போனால் காட்டலாம். இதுதான் தெல்லிப்பளை ரயில்வே ஸ்டேஷன். பார்த்தீங்களா, இதுக்குள்ள எல்லாம் பழைய காலத்து வீடுகள் கிடக்குது. அதாவது இன்னும் என்ன சொல்கிறது, மக்கள் குடியேற்றம் வராததால் அப்படியே கிடக்கு. அந்த பழைய வீடுகள் எல்லாம் அப்படியே கிடக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பத்தையாகவே மாறிட்டு இருந்தா இதெல்லாம் முந்தி நல்ல வீடுகளாக இருந்திருக்கும். இப்போ தான் கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. ஆமீன்ற கண்ட்ரோலில் இருந்தது கடையால் உள்ளுக்கு ஐயோ ஐயோ வேண்டாம், என்ன கிடக்கும் தெரியா.
உள்ளு போ போகலாம்.
இதால் விடு, இஞ்சால நல்ல இடங்கள் கிடக்கு. இப்படியே தாண்டி நாங்கள் போக போக இதெல்லாம் அதான் இப்போ ஆமீன்ற கண்ட்ரோலில் இருந்து விட்ட இடம் தானே இது.
இதுதான் இப்ப விட்ட இடம். இது இது
இந்த நல்ல வீடு எல்லாமே நல்ல வீடுகள். அந்த என்ன சொல்ற, சண்டை காலத்தில் கைவிட்டதால இப்போ கொஞ்சம் பழுதடைஞ்சு கிடக்குது. பாத்தி என்ன அழகான வீடுகள் எல்லாம். அழகண்ட என்ன சொல்றது, நல்லா இருக்கக்கூடிய வீடு தான். திருத்தி போட்டு வடிவாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் எல்லாம் கைவிட்டாச்சு. இதில் மெதுவா போ. இந்த ஐயோ ரைட்.
ம்
இதால் போனால் யாழ்ப்பாணம், அதாவது பலாலி ஏர்போர்ட், மற்றது கேகேஎஸ் போலீஸ், அந்த ஆமீன்ற இடங்கள் எல்லாம் இருக்குது. இதில் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஆமீன்ற கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற இடம் எல்லாம் இந்த வேலியை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆமீன்ற கண்ட்ரோலில் இருக்கிற இடம் தான் இது. முதல் இந்த ரோட்டு நேராக போனது, ஆமி வந்த அப்புறம் தான் இந்த ரோட்டு இதால் திருப்பி. இப்பயும் இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு நேராக இருக்கும். இதுக்குள்ளால மேப்பில் காட்டுமா, நான் இது மறைச்சிட்டு நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்பிலி பார்த்ததானே என்ன இது ஏர்போர்ட்டுன்ற இடம் தானே. ஃபுல்லாக ரன்வே இந்த இடம்னு நினைக்கிறேன். உள்ள ரன்வே, ஓ பலாலி ஏர்போர்ட்டுன்ற ரன்வே உள்ள கிடக்கு.
ஞாபகம்.
இந்த மக்கள் குடியேற்றமும் கிடக்குது சில. இந்தியாவில் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் இருக்கணும். வலது பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுன்ற கண்ட்ரோலில் இருக்குது. அதாவது ஆமி தான், ஃபுல்லாக ஆமி தான் வச்சிருக்கணும். தோட்டம் செய்கிற இடங்களை பார்த்தீங்களா இன்னொரு அருமையாக இருக்குன்னு. வாழைத்தோட்டம் அப்படி இப்படின்னு நிறைய அழகான இடங்களாக கிடக்கு. ஏர்போர்ட் ரோட்டுன்னே சொல்ல நம்ம பண்டாரநாயக ஏர்போர்ட் ரோட்டெல்லாம் ஹைவே ஓட்டு வச்சுப்பாங்க. பாத்தி ஒரு சின்ன ரோட்டு, ரெண்டு பஸ் கூடி ஒரே நடியில் போயிடலாம்.
இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நெட் அடைச்சி உள்ள தோட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது வாழை தோட்டம் அப்படி நிறைய தோட்டங்கள் உள்ள செய்யணும். உள்ள பார்த்தீங்கன்னா பலத்த பாதுகாப்பு தான். ரங்கினா அந்த முள் செடிகள் எல்லாம் வச்சு ஆமி வந்தா மேலே பாருங்க, அவடத்தில் ஒரு ஆமிக்காரர் இருக்கிறார். அப்படியே பின்னுக்கும் இருக்கிறார். இஞ்சாலே எந்த ஒரு ஆக்களும் உள்ள போயிடலாம். டபுள் கேட் போட்டு உள்ள பலத்த பாதுகாப்போட தான் ஏர்போர்ட் இருக்குது. ஆனால் என்ன ரோட் தான் வரும், சின்ன ரோட்டாக போட்டுட்டுனா. எல்லாம் பார்த்தீங்களா எப்படி வாழை தோட்டத்தை ஃபுல்லாக இஞ்சால வாழை தோட்டம். மற்ற இந்த மண் பார்த்தீங்கன்னா சிவத்த மண். எல்லா யாழ்ப்பாணத்துல இந்த சில இடங்கள் இருக்கு சிவத்த மண் ஃபுல்லாக. இணுவில், மற்றது மருதனாமடம், மற்ற இந்த பலாலி பக்கம் எல்லாம் நல்ல சிவத்த மண், அதாவது தோட்டம் செய்யக்கூடிய மண். இந்த உள்ள பார்த்தீங்களா ஆமி கேம்ப் ஒன்று இருக்கு. ஆனால் இவையும் சரியா மினைக்கட்டு தான் இந்த வேலியெல்லாம் அடைச்சிருப்பினோம். என்ன எவ்வளோ எல்லா தடியும் ஒரு நேர வட்டி முள்வேலி போட்டு அடைச்சு. இங்கால லேண்டு சேலுக்கு கிடக்கு போல. அதான் இப்படி இந்த நீலமும் வெள்ளையும் மதில் போட்டு அடைச்சிருக்கிறேன். மதிலேண்டு தூண் கட்டி அடைச்சிருக்கேன்னா நான் நினைக்கிறேன் இந்த இடம் சேலுக்கு போக போகுது, இல்லை இதன் கட்டிடம் பெற போதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களே நான் சொன்னேன் அந்த தோட்டம் செய்யணும் வந்துட்டு உள்ள பார்த்தீங்களே வாழை தோட்டம் நடந்து கொண்டிருக்கு. இஞ்சாலையும் வாழை தோட்டம் வச்சிருக்கணும். என்ன சொல்றேன்டா, அவன் இவைகிட்ட கிடந்தா இந்த இடம் வந்து ஆமிக்காரன் நேவிக்காரர்கிட்ட கிடந்தா நீட்டாக இருக்கும். அந்த எங்களுடைய ஆக்கள், அதாவது எங்களோட மக்கள் குடியேற்றம் வந்துச்சுன்னா இடத்துல எல்லாம் குப்பை கஞ்சல் அது இதண்டு போட்டு ஒரு நீட் இல்லாத இடமா போடும். இவேட்ட கிடக்கிறபடியாக தான் அந்த இடம் வந்து நீட்டாக கிடக்கு. அது மட்டும் சொல். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலாலி ஏர்போர்ட் வாசல், அதாவது இப்போ விளாட நேரமும் ரன்வேயால் சுற்றி கொண்டு வந்தாங்க. இதான ஏர்போர்ட் இருக்கிற இடத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்கள் வீடு தான் ஃபுல்லாகவே இந்த கண்ட்ரோலில் தான் இருக்குது. பார்த்தீங்களே உள்ளே எல்லாம் நீட்டான இடம் தானே. அதாவது ஒரு அழகாக இருக்குது இடம். சொல்ல போனால் நல்ல வடிவாக வச்சிருக்கிறேன்.
இவ்வளவு சின்ன பாலமாக கூட ரோட்டை ஏர்போர்ட் ரோட், அதாவது மெயின் ரோட்லேருந்து இறங்குற ரோட்டே இவ்வளோத்துக்கு கேவலமாக வச்சிருக்கணும் பாரு. ஒரு பஸ் வழியில் வேற. ஆமாம், ஐயோ பாலம் தானே என்ன அது? ஆமீண்ட ஜீப் போகிற பாலம் போல அங்கால விட்டு கிடக்கு உள்ள.
என்ன இது இப்போ போட்டிருக்காங்க.
ஓ, இது இப்போ போட்ட பாலம். ஆனால் அவ்வளோத்துக்கே போடாமல் விட்டு புள்ளைய விட்டுட்டாங்களே. இதுதான் பார்த்தீங்கன்னா கேகேஸ்ல இருந்து சன்னதி போகிற மெயின் ரோடு, அதாவது பருத்தித்துறை வீதி என்று சொல்லலாம். என்ன பருத்துறை ரோட்டு. ஓ, இந்த பின்னுக்கு இருந்து 10ஆம் காலனி 10வது படையணி இந்த பிரிவு போலந்தா. இனி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அழகான இடமா தான் இருக்கும். அதாவது அவன் கண்ட்ரோலில் இருக்குது தானே. அவைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது தானே வேலை. என்ன வேலைன்றா அந்த ஆமிக்காரருக்கு வந்து ஃபுல்லாக ரோட்டை நீட் பண்ணுறது தான் வேலை. அவ இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சிருக்கிறது தான் ஒவ்வொரு நாளும் டெய்லி வேலையாக கொடுப்பாங்க. எந்த நாள் பார்த்தாலும் ஒரு ஆள் கூட்டி கொண்டிருக்கும், ஒரு ஆள் புல்லு வெட்டி கொண்டிருக்கும். அதால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்க எவ்வளோ நீட்டாக கிடக்கான்னு. இந்த இங்கெல்லாம் என்ன ஒரு வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களே. கேகேஎஸ் ரோட்டுன்னு சொன்னாலே நம்ப மாட்டேன் சில பேர். அவ்வளோதுக்கு அழகான இடமா தான் கிடக்கு. ஒரு மரத்தை கூடி தரைக்காம அதை க்ளீன் பண்ணி கீழே புல்லுகள் எல்லாம் வச்சு என்ன அழகான இடம் பார்த்தீங்களே. ஒரு மரம் கூடி தரை வைக்காம. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுக்குமே தேமா மரங்களை வச்சு, அதாவது இந்த வெள்ளைப்பூ தேமா மரம் என்று சொல்றது சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாது தேமா மரமாண்டா. அப்படி அழகா வச்சிருக்கணும். இந்த உள்ள எல்லாம் ஹோட்டல் மாதிரி தான் செட்டிங்கில் கிடக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் போனது இப்போ ஆமின்ற ஜீப் தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல்லாம் கிடக்குது. அப்படியே இந்தியாவில் ஏர்போர்ட்டுன்ற, அதாவது என்ன சொல்கிறேன், எம்பி மேல யாராவது வந்தால் இதால் தானே ஏர்போர்ட்டுக்கு போகிறேன். அதில் நிற்கிற வாகனத்தை பார்த்தீங்களே, ஆமீன்ற ஏதோ ஒரு வாகனம் தான், ஆனால் பேர் வடிவா தெரியல. உள்ளே விட்டுக்கிட்ட என்ன எனக்கே இப்போதான் புதுசாக கிட பார்க்க பார்க்க. The beach edge. இது ஒரு ஹோட்டலாக இருக்கும் நம்மடா. இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுகள், குடியேற்ற வீடுகள் கிடக்கு பாருங்க. எல்லாமே ஒரே மாதிரி கட்டி இந்தா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா வீடும் ஒரே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. நாங்கள் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடம் சரியாக இடக்காடுன்னு சொல்கிற இடத்துல தான் நிற்கிறோம். அதாவது சன்னதிக்கு முன்னுக்கு, ஆமாம் நல்ல காலம், சன்னதிக்கு முள்ளுக்குள்ள இடமா இடக்காடுன்னு சொல்லி அவ்விடத்துல போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் ஒரு ரோட்டோண்டு வரும், அதுக்குள்ளே போனீங்கன்னா இதில் வர ரோட் தான். இந்த ரோட்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்குது. மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா வயலும் அங்கால கொஞ்சம் கிட்டத்தட்ட குளம், அப்படி குளமண்டு அந்த மழை காலங்களில் தேங்கி நிற்கிற தண்ணி நிற்கிறதா அப்படி கொஞ்சம் இடங்கள் இருக்குது. உள்ளதான் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்குது. இந்த நான் காட்டின அந்த ரோட்டுக்குள்ளால உள்ள போகணும். ரோட்லையும் சில 2-3 வீடுகள் இருக்குது. இந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எல்லாம் ஊர் இருக்குது. உள்ளதான், இதுக்கு உள்ளதான் ஊர் இருக்குது. வெளியில எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன், நார்மலாக வயல், சும்மா மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் தேங்கி நின்று ஆளை பார்த்தீங்களா எப்படி கொண்டு போயிட. நல்ல வெயில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுமோ தெரியும், ஆனால் வெயிலண்டா நெருப்பு வெயிலாக கிடக்குது. என்னண்டு நீ சன்னதி வீடியோ போய் எடுக்க போகிறோமோ தெரியல வடிவங்களுக்கு. நான் சொன்னேன் மழை காலங்களில் வர தண்ணி எல்லாம் இங்கே நிற்க மாட்டேன். அப்படி பார்த்தீங்களா இதில் இடத்த கொஞ்சம் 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 இடத்த பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் சேர்ற தண்ணி எல்லாம் இங்கே நிற்கிறது. நாங்கள் இப்போ சரியாக சன்னதி கிட்ட வந்துட்டோம் ஒன்று தான் வந்துட்டோம். அந்த இடத்துல தெரியுது. எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நின்று சதுப்பு நிலமான இடங்கள்லாம் அதில் தெரியும் பாருங்க தூரத்தில் சன்னதி. சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா சன்னதி வீடியோ தான் காட்டுவேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சன்னதி போக போகிறோம். நான் நிற்கிற இடத்து பின்னு தான் பார்த்தீங்கன்னா சன்னதி கிடக்கு. அது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் வரும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.